இது எவ்வளோ உப்பும் போடுறது?
இல்ல
இல்லை காணாம உப்பு பாக்கொட்டியன் இதான் கொட்டிய பாக்கொட்டியன் அது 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 என்னதுக்காக இந்த ஒடியல் கூழாண்டா ஒரு கல்யாணம் சொல்றேன்.
எந்த புலா இது அம்மம்மா செஞ்சது, இது வந்துட்டு செல்லக்கிளிய செஞ்சது.
சின்ன பிள்ளை வரிசையில வருமா அப்படிங்க.
வரிசை வரிசை
கூழை குடிச்சிட்டு தண்ணியை குடிக்க வயிற்றை கலக்கி
புடிங்க. யாராச்சும் வந்தீங்கன்னு சொன்னா வாங்க வீட்டு நாங்க காய்ச்சி தரோம். என்ன
வாங்க.
நாளைக்கு பாருங்க காணப்ப சிறு சேர்ந்து கொண்டு போகும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் சொல்ல
அம்மம்மா
நான் பிஸியா?
இன்றைய நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்கண்ட விட்டு முத்தத்தில் நிற்கிறோமே. நாங்கள் என்ன வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கண்ட விட்டு முத்தத்தில் நிற்கிறோம்.
ஓ
மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு செல்லக்கிளியை பார்க்க வந்துட்டு நிறைய நாளாக வந்துட்டு ஆசை ஒன்று. என்ன என்ன ஆசை?
ஓ கூழாசை.
கூடாத
அது என்ன கூழ்? ஒடியல் கூழ்.
ஒடிச்சல் கூழ். அதாவது ஒடியல் கூழ் கூட நல்லா விளங்காது.
ஒடியல்.
அந்த உழைப்பெல்லாம் போட்டு செய்கிறது. என்ன அந்த எல்லாமே கூடுதலாக வந்துட்டு நண்டு
ம்
மீன் மீன்.
கனவை ஆளுகள் எல்லாம் வந்துட்டு போட்டு செய்கிறது. நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக அன்றைக்கு வந்துட்டு மீன்கள் அதில் மட்டும் தான் காய்ச்ச போகிறோம்.
ம்
என்ன
ஓ மீன் வேணும்.
அவ அதுக்கு காரணத்தை நாங்க அப்புறம் சொல்லுவோம் தான்.
ஓ அது வந்துட்டு வேறு வந்து சாப்பிடக்கூடாது, நண்டுகள் அதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது.
ம்
அதனால வந்து மீன்கள் போட்டு தான் வந்துட்டு காய்ச்ச போகிறோம்.
ம்
உண்மைக்கு வந்துட்டு இவருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்துட்டு ஆசை தான் அந்த கூழ் குடிக்கணும்னு சொல்லி.
எல்லாருக்கும் இருப்பான் எல்லாருக்கும்.
அந்த என்ன மாதிரி தடிமன் டைமில் குடிக்கணும்னா இன்னுமே நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் வந்துட்டு இப்போ அம்மம்மாக்கள் வந்துட்டு பழைய காலத்து முறைப்படி வந்துட்டு காய்ச்ச போயிடும். என்ன
அது
இப்போ கடைசி எவ்வளோ காலமாக அது கூழ் குடிச்சு
அது இப்போ ஞாபகமே இல்லை.
அது காலம் சென்றுட்டு நல்லா சென்றுட்டு
ஞாபகமே இல்லை, நிறைய காலமாயிடுச்சு.
நான் ஒருக்கா போய் குடிச்ச நாங்கள் அவங்க எங்கே குடிச்ச நாங்கள் எப்படியும் அது மூணு நாலு மாதம் தான் பெரும்போகிறோம் குடிச்சோம்.
ஆ ஆ சரி. அது இப்போ இருக்கே வந்துட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு கூழை காய்ச்சி நார்மலாண்டாலும் காய்ச்சி படிவாக குடிக்க போகிறோம்.
ஆமாம்.
அதை தான் வந்துட்டு ஒரு வீடியோ நாங்கள் வந்துட்டு பதிவு செய்ய போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி காய்ச்சிருன்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்ப வாங்க நாங்க கூழ் காய்ச்சற அப்படின்னு பார்ப்போம்.
என்ன இப்போ என்ன எடுத்து வச்சுக்கோங்க காட்டுங்கம்மா.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நெத்தலி மீன், கீரை மீன்,
ஆ ம்
சூடானி
பைத்தங்காய், பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, கீரை இவ்வளோ தான் நாங்கள் போட போகிறோம்.
ம் ஆ ம்
மற்ற செத்தல், புளி, இது ஒடியல்மா
ஆ இது எவ்வளோ உப்பும் போடுறது?
இல்லை
இல்லை காணாம வரும் உப்பு.
இவ்வளோ காணாம இருப்போம்.
உப்பு காணாம வரும்.
சரியா?
மற்றவங்க மாவும் காணாம வரும். கொஞ்சம் தான் இருக்குது.
புளியும் காணா தான் போகுது.
புளியும் அப்படிதான்.
அம்மா நான் மணி லோய் கடை போய்
அம்மா மூட்டை ஆ வேண்டாம்.
வேண்டாம்.
சரி, நான் இப்போ வந்துட்டு உப்பையும் இதை வடியில் என்ன உப்புலாம்
ஆமாம் ஆமாம்.
ஓ
காணா வந்துடுமா.
ஆ
சரி, அப்படி பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இது வச்சு சட்டி வச்சுக்கிடாக்க என்ன சட்டியை சட்டியை நிமித்தி கட்டுமேண்ணே.
சட்டிக்கு தண்ணி ஓட்டி கிடக்க என்ன? ஆ ஓகே.
பாய் முதல்ல சட்டியோட தண்ணியும்
சரி,
அம்மா மூட்டு.
வச்சுக்கிடாக்க.
ம்
அவன் அடுப்பை மூட்டுங்க மாமா.
அது போக நெருப்படி.
படிக்க முடியுமா?
நான் நினைப்பு எடுத்துன்னு ஓடிடலாம்.
ஆ அது ஓடியா ஓடியா ஓடியா.
அங்கே போட்டு வேற
போட்டுலாம் எனக்கு
அது இந்த போட்டாச்சு நீங்கள் போட்டதான் இருக்கு.
போட்டு மீன் மீன் போகிற ஓட்டு வேற
ஆ ஆ
அடுப்பு
போதும். கடை
ஏன்
ஏ நான்
நெருப்பட்டிக்கு வஞ்சரம் இல்லாம மூன்று ஊற்றிக்கிறாங்க.
அது இல்லாட்டி புளி விடலாம்.
சரி
ஏங்கிற ஊர் போட்ட வீட்டுக்கு கொண்டு வா.
ஆ வஞ்சரம் இல்லாம மூன்று ஊற்றி தாங்க.
அப்போ கொஞ்சம் கவனமாக தட்டை பார்க்கணும்.
காணும்.
இங்கே அதுக்கு மூன்றுக்கு மூணு கருப்பக்காணி
நீ மற்ற நெட் பண்ணி கேட்டுங்களா?
ம் ம்
என்ன உண்மைக்குமே இன்றைக்கு வந்துட்டு நிறைய நாளை பேர் நாங்களும் வீட்டில் கூழ் காய்ச்சி குடிக்க போகிறோம். அது ஒரு சந்தோஷம் தானே இல்லை சேர்ந்து குடிக்கிறது.
அது அது
அதுவும் அந்த ஓலையெல்லாம் பின்னி போட்டு அதுக்கு விட்டு குடிக்க என்ன நல்லா. அது என்ன பேருங்கோ?
அது புலா புலா
கிருமி போட்டுக்கலாம்.
புலா
புலா பின்னி வந்து குடிக்கிறது என்ன.
புலா புலா புலா
புலா புலா.
அப்படி அம்மா இது செய்யக்கல நாங்கள் கடைசியில் போய் அந்த இதையும் போய் எடுத்துட்டு வரலாம், அந்த புலாவையும் வெட்டி கொண்டு வரலாம்.
ம் ஓ ஒரே விட்டு.
ம் உங்களை செய்ய தெரியுமே புலால.
எல்லாம் இல்லை, வாட வாட விடுங்க.
ஐயோ செய்வேன், இவன் செய்வேன், எல்லாரும் செய்யலாம். ஐயோ செய்வேன். இந்த அறுபடி
சரி அடுப்பு நாங்கள் மூடிட்டு பாப்போமே.
ஆ முடியும்.
இப்போ என்ன செய்ய போறீர்கள்?
அம்மா இதை போடுங்க.
நான் இப்ப பாக்கொட்டை ஓட போறேன்.
ம் என்ன கொட்டியாமுங்கோ?
பாக்கொட்டை
ஆ போடுங்க
என்ன புதுசாக பாக்கொட்டை இதான் கொட்டையே பாக்கொட்டை பாத்தியா?
பாக்கொட்டை இந்த பாருங்க,
அந்த கதை என்ன மாதிரி வந்துருந்தாங்க.
போடுங்க.
பாக்கி போடணுண்ணே.
அம்மா சுடுதண்ணி இங்கே அதை மறக்கு
இது பைத்தாங்க
ஐத்தங்க.
பார்த்தங்க
பார்த்தாங்க. இது தாங்கு தாங்கு எல்லா டைம் போட்டு
இது ஏன் போடுறது?
என்ன பாம்பாகும்
கிழங்கா.
கிழங்கு. எனக்கு பாம்பு பாம்பு இருக்கு.
இந்த இது கீரை. இதான் அவிஞ்சட்டுங்க. என்ன
ம்
ம்
மாமாவுக்கு கொண்டாடி நான் ஓடியல் கூழ். ம்
பொரியல் கூழ்.
இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்கள் இது போட்டு காய்ச்சுவோம் நண்டு கனவா எல்லாம்.
ஆ
அது மாமா சாப்பிட வாங்கினாக்கள் என்ன?
ம்
நான் இப்ப மாமா சாப்பிடுவேன். இப்ப மாமா சாப்பிடுவேன். எப்படி
மீனையும் போட முடியல.
கொஞ்சம்
மீனையும் போடுவோமா?
கீரை மீன்
ம் போடுவோம்.
கீரை மீன் சூடா மீன்
இல்லை இல்லை காஞ்சி வேற போடுங்க அம்மா.
இல்ல உதவி
ஆ
அப்படி கொஞ்சம் இங்கே நெத்தலி மீன், இது
எல்லாம் அவிக்கணும். ஆ
அதையும் போடும்.
நெத்தலி மீன் போடு,
எத்தனை
கரைஞ்சி போடும் எல்லாம்.
அது எல்லாம் கரைஞ்சி அதான் நல்ல ஊருக்கு அவிஞ்சாதான் நல்லா இருக்கும்.
எல்லாம் கறியாட்டு போடு. போட்டு மசிச்சு மசிச்சு போட்டு
சரியா இருக்கும். நீ போடும்.
ஆ உங்களுக்கு என்ன தெரியும்?
போடு போடு. ஆ
ஏய் நோப்ப வச்சு கிண்ட போறோம். ஆ
அதுதானே.
சரி சரி,
ஆப்ப வச்சு
மற்றது இந்த இதில் இந்த மிளகாயெல்லாம் இருக்கு
என்ன சரி, அது மிக்சியில் அரைச்சி கொண்டு
மிச்சியில
மிக்சியில்.
மிச்சியில் அடிக்கிறாங்க போடுங்க அப்ப என்னென்னு.
இங்கே தான் இதுவும் கிடக்கு.
உள்ளியும் மிளகும்.
மிளகும்
சீரான் ரெண்டு போடும்.
அம்மா உங்களை சொன்னாங்க அந்த ஹெல்மெட்டை போட்டு நிற்க சொல்லுது இல்லை நிற்கல.
ஏ ஏ மக்கள் கேட்காது சொல்லி சொல்ல கேளாம நிற்கிறாய்.
அது பரவாயில்ல.
இந்த டைம் நடக்கட்டா?
ஆ
கூடி போச்சு.
சரி
மிளகா
அதுதான் காலம் கொண்டா போக வேண்டிய
சாப்பிட்டேன் போடு.
அம்மா
அம்மா கூடி போட்டு போனா
இல்லை இல்லை இல்லை,
மாமா
எங்க போறோம்? அதான் காலமண்டா.
அவங்க கோயிலடி போகிறாங்க.
தேங்காய் விழுந்து அது காலத்தோட தேங்காய் விழும்.
கோயிலடிக்கு கோயிலடி போகிறாங்க.
உப்பு போடணும் இதுக்கு.
மறந்து போகாதே, உப்பு போடணும்.
ஆ உப்பு கொண்டா, உப்பை கொண்டு வா.
உப்பில்லா மண்டங்குப்பையிலே.
இப்போ ஒரு போட போறீங்க அது அவியட்டாது.
ம் இல்லை போட்டு விட்டா நல்லந்தான்.
எங்க ஆமாம், அப்போ எடுத்துட்டா எடுத்துட்டா
ஒரு கிண்ணத்துக்கு
போடியா
சரி ஓகே நல்லபடி அவியணும் என்ன.
ஆ
அவியட் அவியட்
அடே ஊரை வட்டி போடா கோழி
இந்த ஓடி வட்டி வாட வாட விடடா ஓடி அந்த வெயிலுக்கு.
நாங்கள் ஓலை விட்டு பிளா போடுவோமே. சரியா ஒன்று. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்?
நாங்கள் இப்போ கூழ் குடிக்கிறதுக்கு புலாக்கோல ஓலை வட்ட போகிறோம் பாருங்க.
சரி போங்கோ.
ஓலை வெட்ட
அதை விட இப்போ என்ன வெயில் என்ன
ம்
இந்த வெயிலுக்கு
செருப்பு போனா விட சரி காடா விஞ்சி ஓடும்.
என்ன மாமா இந்த வெயிலுக்கு பூ விட்டக்கூடா
என்ன உடம்பு விட்டுதான் நல்ல பகுதிக்காத இதுதான் நேரம்.
அதில் அதில் ஓட்டுவோமே அங்கே அதில் அந்த காணி.
இல்லை சரி
இப்போ நாங்கள் வந்துட்டு மிஸ் ஓலை ஓட்டுவோமே.
உள்ளே விட்ட போகணும். உங்க இந்த பூஞ்சி வலையை எங்க அதுங்க பூங்காவனம் இல்லை இது என்ன இது என்ன இது பண்ணி இது ஓலை வட்டம் வர கத்திய மணி கொண்டு
இதில் ஓட்டுதே இதுல இது எப்படா
வடிவில்லா இல்லையா
மடியில சின்ன கிடக்கு
ஒன்றுல ஒன்று செஞ்சா காணும்.
அப்படி யோசிச்சு வச்சு பார்ப்பேன். இங்கே இறங்கு வா, இங்கே இறங்கு வா. இந்த ஒரு
புறந்து
இதை விட்டு சண்டைக்கு வேற போறாங்க.
உது அங்க அதை வெட்டுடா. டேய் அங்கடா
நல்ல வழியை விட்டுட்டு ஓ
இதையோ
அங்க மேலுக்கு மேலுக்கு.
உருக்கா பார்த்தேன்.
இதோ
ஆ உதுதான் உதுதான்.
ஓ ஓட்டு ஆ சரி
ஒட்டு வெட்டுதான்.
ஆ இன்னும் உண்டு
கிரிஜாத கிரிஜாத மற்றதையும் மட்டும் மற்றதையும் மட்டும் மற்றதையும் மட்டும் மற்றதையும் மட்டும் உங்களுக்கு அந்த கையை அதே மட்டும் துப்பி போட்டு போட்டு
இந்தாங்க
பழக்கையில பிள்ளைய
கத்தி என் பிள்ளைங்க துப்பி போட்டு போட்டு அதனால இவ்வளோ ஆக்களுக்கு வந்து வெட்டைங்க பழதா போயிருக்குங்க கத்தி.
ரெண்டு காணுமே.
கடந்த
அங்கே ஓ அங்கே செலவில் இருக்குது காணுமே ரெண்டு
பக்கம் காட்டுமா சமூகம் கிட்ட வாங்க. நீங்க நீ வராத அங்க ரெண்டு
அங்க அங்க அந்த அந்த பக்கத்தையும் பட்டு.
அந்த வழியை வச்சு அது அது அங்கால மூணு உண்டு.
எந்த இதுயோ
ஆ அதுதான்.
ஓ அதையும் பற்றி கொண்டு வா. ஒளியை கிழிக்கோடு கொண்டு வேறாம். Right right right.
சரி ஓகே நான் வீட்டை போவோமே.
இப்போ ஓலை ரெண்டு கையாலையும் வச்சால் இந்த கையை விடு. கத்தி கண்ட கத்தி இல்லை.
அவ கத்துறாத அங்க போ. நீங்க செஞ்ச பிள்ளையாண்டு
அவ சும்மா பகடி கலப்பாடுங்க.
அம்மா வெட்டுவா நான் கத்துவாதான். அம்மா அப்பா இருந்த வேலையை நீங்கள் பார்த்து
ஒரு ஒரு
ஓலை வட்டின கலைக்குதானே.
அம்மா கலக்கிற ஆனால் குண்டா போகுது ஓலை.
ஆ ம் சரி சரி
ஒரு ஒரு
அம்மா வெட்டுவா மாமா
வாங்க வா.
ஒரு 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 பட்டி கொண்டு கூட கிடைக்கும் இல்லை.
இந்த நிலையில அது நிக்குது.
அது சும்மா அது நல்ல ஓலை.
அந்த வேலையெல்லாம் ஜெயராசனையை கோழி கொடுக்கலாம்.
மது போட போறான்னு என்ன யாரையா பார்க்க அப்படிதான் கிடக்கு பாவம். என்ன இல்லையா
சரி நாங்க வட்டி எடுத்துட்டு பாப்போமே. இது என்ன செய்ய போறீங்க ரெண்டு பேரும் போட்டிக்கு?
ஓட்டிக்கு செய்யல புலா புலா
புலா செய்ய
புலா
மணியாரம். இப்போ உங்களோட கா அந்த காலத்துல இப்படி நீங்க என்ன மாதிரி இல்லை புலா செய்ய என்ன செய்யற நீங்கள்?
நாங்கள் புலா இருக்கிறாரு.
மற்றது
அந்த பணம் பழம் இருக்கு
பனம் பழம் பண்ண விளங்கு இல்லை.
பணங்க
பனங்க.
ஆ ஆ ஆ
அப்ப அந்த பனங்க விழுந்தா சில அந்த மூளோட விழும்.
ம்
அப்ப மூளோட விழுந்தா நாங்கள் அந்த பனியில் இருக்குது, அந்த பனியில எடுத்து கோப்பையில கூழா விட்டுட்டு நாங்கள் கிள்ளி குடிக்கலாம்.
ம் ம் அது அந்த கொப்பையில கூட விட்டு கிள்ளி கிள்ளி குடிக்கிறது கிடையாது.
ஓ ஓ அது நல்லந்தான்.
இப்படி ஒரு புலாவா செய்து குடிக்கிறேன் இல்லை. ம் அப்போ ஆ அப்போ அதுக்காகத்தான் இன்றைக்கு இந்த புலாவி இருக்கா சரி கட்டி பார்ப்போம் ஒன்று அப்படி இருந்தவன.
ம் அது அப்படியும் குடிக்கலாம். ஆ சில பேர் என்ன சொல்ல, சில பேர் பிளாவில இருக்கு பிளா.
ஆனால் அது ஒரு இதில் பாத்திரம் அள்ளி குடிக்கிற.
ஆ வார்த்து போட்டு அதை கோடி அந்த இலைய உண்டால புத்தி போட்டு அப்படியும் செய்து குடிக்கலாம்.
ம் ம் ம்
சில பேர் இப்படி எல்லா விதத்திலும் குடிக்கலாம்.
ம் அப்போ இது எல்லா விதத்திலும் குடிக்கலாம்.
என்ன நீங்க செஞ்சிட்டீங்களா அது?
இல்லை என்றாலும் அந்த அந்த புலாவன்று சொல்லி கோழி குடிக்குமா போல வேற என்ன அது இது கொஞ்சம் சின்ன சின்ன
ஆ சின்ன இருந்தாலும் இப்படி வராது.
அது குண்டான வருமானத்துல
அல்ல இங்க நெறி
அது நெருப்பம். அது நீ அதுக்கு இது கிடக்கட்டு நீங்கள் உங்களை வெளியே பாருங்க. நீங்கள் தான் உங்களுடைய அனுபவம்.
நாங்கள்
உங்களோட தம்பியான் கூழ்ல அனுபவசாலி.
ஓ ஆ தம்பியெல்லாம் அண்ணன் நல்லா
பழுக்கிறோம்.
அன் ஓ
குடிப்பார் கூழ்.
அம்மா உல உல வச்சுட்டு
இணைச்ச வேற டக்குன்னு சட்டியில வச்சிருவார்.
ஆ
ம் ம் ம்
உல வச்சுட்டு ஒரு வைப்பார். அப்படி கூடாண்டால் ஒரு கலரா
அது என்னதுக்காக இந்த ஒடியல் கூழாண்டா ஒரு கதையன்று சொல்றேன்.
ஆனா மாமாக்கு
அது
என்ன பிரச்சனை?
தான் அது கூட. என்ன மாமா?
எல்லாருக்கும் அது சில பேர் அந்த தடுமன் காய்ச்சல் உள்ளவ நல்ல செத்தல் நல்லா உருளி மிளகு சீரகம் எல்லாம் ஊற்றி
ஓ ஆ அப்போ இப்போ அப்போ இப்போ இந்த தடுமன் காய்ச்சல் இல்லாதாக்கள் குடிக்கக்கூடாது.
ஏன் குடிக்க கூடாது? ஆசை இருந்தா காய்ச்சி குடிக்கிறான் தான்.
அதுதானே. ஆ
ஆ தடுமனு தான் விசேஷம். முதல்ல தடுமன் தடுமை
இங்க உங்களுக்கு தான் பெருசா செய்யறவன் புள்ள அங்க பாருங்க.
அது அவ பெரிய என்ன
இது என்ன இது?
இது எத்தனை விளையாட்டு தெரியுமே. ஓகே என்ன இருக்கு இப்படி.
ஐயோ
ம்
அம்மா தட்டு மாதிரி எல்லாம் பிடிக்கிறா.
அம்மா தட்டுவம்.
தட்டு ஐம்பது அடி தாண்டி புறா இப்படி ரொம்ப ரொம்ப விட்டுட்டு குளிப்பி குளிப்பி
இது தட்டுவம் என்று சொன்னால் அந்த
பாப்பம்.
விட்டா சார்
அவன் கொஞ்சம் பெருசா தான் செய்யிருக்கான். உண்மை உண்மை உண்மை.
ம் ம்
எப்படி?
ஓ இந்த விழுந்திருக்கு இந்த போயிட்டான்.
ஆ
ஓ
எப்படி
எப்படி பாப்பம்?
சோக்கு சோக்கு சோக்கு. இது இது என்ன பிரச்சனை என்றால் அந்த
சோக்கு தான். ம்
இது என்ன?
நாளையில இது கொஞ்சம் இப்படி பிடிச்சோன்னா குடிக்கும் கிழிச்சொண்டு மாதிரி
இது என்ன கீழே வருது?
நான் இந்த மாதிரி கட்டட்ட இந்த மாதிரி கட்டட்ட
அப்படிதான். கத்தியாடு கத்தியாடு கட்டலாம் கட்டலாம் அவளு.
இந்த அம்மா என்ன செய்யறா பாப்போம்.
இந்தா இந்தா
அம்மா என்ன செய்றீர்கள்?
நான் எல்லாம் கிடைச்சாச்சு.
கரைச்சி அஞ்சால வந்துட்டு கூழ் வாடி அவிஞ்சு கொண்டு இருக்கு. பாருங்க
அந்த கத்தி எங்க?
கூழ்லாம் கிடைக்கும்.
விடட்டு அம்மா என்ன நான் முதல் போடுற?
ஓ
இப்ப மிளகா
ஓ பாப்பா, ஆமாம் மிளகாய் போட்டுறா.
உலக என்னது ஒரு அடிக்க மிக்சி என்ன
ம் இதெல்லாம் அரைக்கணும் மிக்சியில் இதில் போட்டு.
புளியும் விடுவோம் அளவா.
ம் ம்
மாமாக்கு அப்புறம் புளி கூடினாலும் வந்தாலும்
மாதிரி
ஆ சரிங்க. ம் வாங்க நாங்கள் புலா புலா.
பிடிக்கும் இந்த பழம்.
ஓகே பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க புலா. இது அம்மம்மா செஞ்சது, இது வந்துட்டு செல்லக்கிளியப்பா
இது என்ன
இது நான் சின்ன பிள்ளைகளுக்கு செய்யலாம்.
செஞ்சது.
சின்ன பிள்ளைக்கு
சின்ன
துவாக்கு துவாக்கு
சின்ன பிள்ளை
பிள்ளைகளுக்கு இப்படி கேட்கிறார்.
இங்கே வாங்க, துவாக்கு செஞ்சு துவாக்கு.
அதை கூழ்வாக்க நீங்க உப்பு குடிக்க ஓடும்.
ஓ
கூழ்வாக
சரி, அப்போ உத போய் கொண்ட இழப்பம்
ஆ
அங்கே இளவா பண்ணி
இழைக்கத்தானே வேணும்.
ஏதோ உங்களுக்கு தெரியாம கேட்குறேன்.
அவன் அந்த பகுடிக்க அவன் எடுக்க அப்படிதான்.
ஆ
பார்ப்போம் இருக்கவன்.
ம்
கொலை விழுந்திருக்கும் இப்போ கொஞ்சம் முன்னம்மா தப்பி போனோம்.
நான் செய்யணும் போல நீ செய்.
தப்பிட்டோம் உட்காத.
சரி இப்போ நாங்கள் வந்து அங்கால கூழும் வந்துட்டு ஓ விடுங்க, எல்லாத்தையும் கரைச்சி
உங்களுக்கு மாவிடாட்டே
ஓ கரைச்சி விடு.
விடுங்க.
அதுக்கு கொண்டு கரண்டி காட்டு காட்டிட்டு
அதையும் காட்டிட்டு வாங்க தம்பி இருக்கா. என்ன பண்றீங்களாம்மா?
குடிக்கிறீங்களே.
ஒடியல்மா
சரி அப்படி எங்களை வந்து நாங்கள் எல்லாமே வந்துட்டு இழைச்சாச்சு. அதே மாதிரி சில என்ன செய்றீங்க?
நான் இப்போ இழைக்கிறேன். இழைப்பு ஜாலியாக நெறியுமெண்டா புலா அடியாத சிந்தும் என்ன ஒட்டி விடுவோம் மரங்கள்.
சிந்து என்ன ஒட்டி விடுவோம் அதை வச்சு. ஆ இப்போ கூட பண்ணி
இங்கே சூப்பர் குழு வேண்டாம், அந்த எலக்ட்ரிக்கில் கொண்டு விட்டுறான் நினைச்சேன்.
ஆ சரியா.
என்ன
ஓ சரி, நாங்கள் இப்போ எல்லாத்தையும் செஞ்சு போட்டு கூழும் கொஞ்சம் பார்த்து வரட்டும் பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு ரக்குவோமே நஞ்சு பாருங்க கொஞ்சம் வடிவா வந்து கொதிச்செல்லாம் வந்துட்டு கூழ் நாங்கள் ரக்குவோமே.
கொண்டு காட்டு கொதிச்சோன்னு என்ன?
அவ்வளோ
ம் தண்ணியை தூக்குவியா?
அலோகரா
ஆ எங்கே பத்தே கொண்டு போகிறேன். ஆனால் உண்மையாக இந்த கூலிங் டெஸ்ட்டுன்னா இதுதான் இடம்.
சரியா சரியே அள்ளி விடுங்க கூழ்.
ம் ஓ
அந்த புலா கொண்டாங்க, புலா கொண்டாங்கம்மா. அந்த புலாவை
மாமா நிக்கிற புலாவோட
ஓ இங்கே நிற்கிறேன் நிற்கிறேன்.
மா மஞ்சள் ஆகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்ன சின்ன புலா தூக்கிட்டீங்க.
ஓ அதெல்லாம் இப்போ சுடுபாச்சோ.
என்ன இருங்க அப்படி
ஓ இருப்பேன் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம்
அம்மா
ஆ
அப்பா
சரி சரி கொஞ்சம் கொஞ்சம் சூடாக
எனக்கு கொண்டாங்க, எனக்கு எனக்கு
ஒரே இருக்கு.
சனமெல்லாம் வரிசையில வரணும் அப்படிங்க.
வரிசை வரிசை
அதான் எனக்கு இருக்க வேண்டாம்.
அவன் சட்டியாக கிணத்தை கிணத்தை கொண்டு வா.
அம்மா அப்படி வாங்கம்மா, நிறைய கொண்டு டேய் டேய் ம் ம்
உலாவே அங்கால வச்சு இப்படி.
தனக்கு தனக்கு மீன் அள்ளி போடுறாங்க
நெருப்ப குறைக்காமல்
ம் ம் மரியா இருக்கு.
ஆமாம்மா.
எனக்கு
ஓ
அம்மா
அவன் அவன் ஓடிச்சான். அவன் அந்த மாதிரிக்கு கதைதான்.
என்னண்டாப்பா குடிக்கிறது?
கூட குடிச்சு பார்த்துருங்கோ.
என்ன சொல்லுத?
அம்மா இதுல இங்க அங்க தனியா போறீங்களே. என் குஞ்சு வாடா ஐயா.
ஐயோ வெயில்
சரி, அவனை சுழட்டி காட்டி உடனே
இப்ப என்ன குடிப்போமே கூழ குடிங்க.
என்ன சார் குடிக்கவன் சரி.
இவ்வளவு என்ன செஞ்சீங்க?
அப்ப இப்ப பழனி என்னன்னா இவன் உளி குடிப்பிட்டா அந்த சரியான நடுப்பில பார்த்தேன்.
சுடுது சுடுது.
ஆ
ஆ
என்ன சங்கதி என்று கேட்டா
ம்
ஆ சார் கவனிச்சு கொண்டே இருந்திருக்கிறார்.
அவள் சொன்னா கூழ் குடிக்க முந்தி தண்ணியை குடிப்பாமா.
ஆ என்னதுக்காண்டி?
ஏனென்றால் கூழை குடிச்சிட்டு தண்ணியை குடிக்க வயிற்றை கலக்கி போடுவோம்.
ஓ அது உண்மை.
அப்படி
டேய் விடன்.
ம்
அப்ப இந்த கதையால தான் இப்ப சில பேர் கேட்டிருக்கீங்கன்னா இந்த சிறுக்கிளியப்பா அந்த கதை விளங்காதாமல் என்ன?
ம்
ம்
ஆனா தடிமனுக்கு நல்லா இருக்கேனே.
ஓ தானே வேணே.
ஆ தடிமானே.
ஐயோ மூக்கால சிந்து வதைக்கிற கவனம் ஏற்கனவே அப்படி கிடாக்கு போ.
ஐயோ சூடாலாம் குடிக்கலாம் கிடக்கு. அம்மம்மாவுக்கு தான் கூழ் குடிக்கிறா. சரி அப்படி திருப்பி காட்டுங்க அம்மம்மாவுக்கு. பல்லு மில்ல தானே ñொங்கு ñொங்கு ñொங்குன்னு குடிக்க வேண்டியார்.
பள்ளியிலாடி கூ பள்ளியிலாடி கூழ் குடிக்கிறதாவே
ம்
ஆனா உரைக்கே இல்லை மாமா, உரைக்கே இல்லை உனக்கு.
அம்மா அந்த மாதிரி கூழ்.
நல்லா கிடா கூட. ம்
ஆனா மாமா நண்டுகள் திருக்கிகளை விட இது கணக்கு நிமிட்டு நல்லா இருக்கு.
அது கிடையாது. ம் ம் சூப்பர் சூப்பர்.
அதுகள் போட்டு கலகலக்க கூட.
இப்படி சொல்லி மனதை ஆற ஆற வேண்டியானே என்ன?
ம்
ஆ
எப்படி?
மீன் எல்லாம்
அப்போ இந்த குழம்புடாவா
நெத்தலி மீன், பிலாக்கொட்டை, பைத்தங்காய், கீரை, கீரை மீன் என்ன மாமா?
குடி குடி
ம்
குடிக்க பார்க்க சோறு இல்லை போல.
ம்
இங்கே பார்க்க சூடங்காலம் இன்னைக்கு இன்னைக்கு ஓடியல் கூழ்
ஆ
வயிற்றுக்கு செய்யுமே
வயிற்றுக்கு செய்யாட்டி பிறகு இந்த சாமான மினக்கடை காய்ச்சி குடிப்பான்.
செய்யுமே அப்ப.
பின்ன என்ன கதை?
ஆ
பின்ன
அதான இன்றைக்கு வேறு மதிய சோத்தனி பாட்டி இந்த கூழ் குடிக்கிறதுலேயும் ஒரு நன்மையை காணணும் நாங்கள்.
இதுக்கு மேல தண்ணி குடிக்காதே இல்லை.
ம் அதான் குடிச்சவா அவ மூளைதான்.
அதான் தான் பெஸ்ட்டாக குடிச்சோம் தான் நீ.
இந்த கூழ் குடிச்சதுலேயும் ஒரு மாற்றம் காணணும் பின்னேரம்
ஆ சுடச்சுட குடிக்கிற ஒரு கஷ்டமாக தான் கிடக்கு.
ஐயோ இந்த செத்தல் இது நெரியுது வாயெல்லாம்.
அதில் புண்பொருள் கணக்கு.
சரி
ம் உழைப்பே இல்லை.
அப்ப என்ன
ஆ இது கணக்கு
உழைப்பு கணக்கு நமக்கு அந்த தடுமன் பேண்ட வழியால் அப்படி தெரியுது.
இது நல்லா எண்ணெய் வெப்பம் ரைப்பு போட்டா
காணுமேடா.
ஆ
மூக்கால போகணும்.
பனியா கிடக்க
பப்பி அங்கால போ போ.
நீங்களும் சொல்லுவோம் அப்படி இருக்குது.
உண்மை கூழ் நல்லா தான் இருக்கும். எனக்கு கூழா ட்ரை பண்ணோம்.
மீனெல்லாம் கடலை கொட்டை மேவட்டி போட்டு கிடக்கு.
அதே நல்ல நல்லா தடக்கும் பேருக்கு.
அப்படி இல்ல, சத்தியமா நான் காய்ச்சி இருக்க மாட்டோம். இந்த குல்மாமா கண்டாங்க மாமா அங்க விட்டது
அதனால உண்மை உண்மை கண்டிப்பா.
அங்க காய்ச்சிருந்தா
ஏனென்றால் இது குடிக்க உடம்பு இருக்க நல்ல கிளியராக வரும்.
ஆ
ஆ வரட்டும்.
என்ன நீ கேட்டீங்க இப்ப செய்யும் உண்டு.
என்ன நடக்கும்? ஆ
நாளைக்கு பாருங்க காணானப்ப சிறு சேர்ந்து கொண்டு போகும்.
ஐயோ
அவன் சந்தோஷமா தான்.
ஐயோ
உண்மை பாடி அதுல எந்த மேல குறையும் இல்லை. நீ பயமில்லாம குடி.
எல்லாம் தனியா கூட
ஜீராசனே கொடுக்க வேண்டாம்,
எங்கேயா?
இதோட
அந்த எல்லாம் போடும் ப்ரோ.
ஓ ஓ தம்பி அதுலயே சரி.
சரி எல்லாம் அப்படியா குடிச்சிட்டு பா பார்க்குறாங்க, வீட்டை வந்துடுவீங்க என்ன குடிக்கிறாங்க, நான் புலக வாங்கோ சாதாரம்.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஓ ம் ம்
இது ஃபைனலாக வந்து ஒரு மூன்று தரம் வந்து வாத்து வாத்து குடிச்சாச்சு, தரமா கிடக்கு. ஆனால் உரைப்பு
நீ மூன்று முறை நான் எத்தனை முறை சரி இல்லை, மறந்து போனேன், கண கணக்க மறந்து போனேன்.
ஆ அந்த உரைப்பு தான் கொஞ்சம் உரைப்பு தான் கொஞ்சம் இல்லாம கிடக்கு, மற்றபடி எல்லாம் கணக்கா கிடக்கு.
ஓ
உழைப்பு யாருக்காண்டி போட இல்லையண்டா மாமாக்காண்டி.
ம் ம்
சரி ஓகே, கண்டிப்பா வந்து நல்லா இருக்கு. அம்மாவுக்கு தான் தடுமனுக்கு என்ன செய்யுது அம்மாவுக்கு?
தலை சுத்துவான் தலை சுத்துவான்.
சரியா சுத்துதா?
அவன் எனக்கு திடீர்னு ஊழ் குடித்தவன் உனக்கு ஒரு சுத்தி.
ஆ சரி, கண்டிப்பா வந்துட்டு நீங்களும் இதே மாதிரி வந்துட்டு செஞ்சு குடிங்க. யாராச்சும் இங்கால வந்தீங்கன்னு சொன்னா வாங்க வீட்டு நாங்கள் காய்ச்சி தரோம் என்ன.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க, நாங்க நெத்தலியும் பைத்தங்காயும் மீன் சூட மீனும் போட்டு காய்ச்சி
கண்டிப்பா இல்ல கொஞ்சம் பெருசா காய்ச்ச காய்ச்சி தருவோம்.
ஐயா அது பிறகு காய்ச்சல் நண்டு இறால்
நண்டு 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 இறால் கனவை
கண்டிப்பா பார்க்கணும்னா வாங்க வேணும்.
கண்டிப்பா.
இது வந்து கூடுதலா வெளிநாட்டு மக்களுக்கு பிடிக்கும்.
ஆனா கண்டிப்பா வந்தால் பாலை மீன் தலை அதுவும் பண்ணி வந்து கொத்தி போடுவோம்
ம் வார மீந்தலே.
கருவாடு
ஓ உண்மைக்கு வந்து வெளிநாட்டு உறவுகளுக்கு தான் வந்துட்டு பெருசான பிடிக்கும் இந்த கூழ்.
கருவாடு. கண்டிப்பா.
சவுக்கன் காட்டுல போய் காய்ச்சி குடிப்போம் என்ன மாமா?
ஓ ஓ.
ஓ கண்டிப்பா வந்துட்டு எப்படி கண்டு மறக்காம ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் காய்ச்சிலாம் குடிச்சு நாங்கள்.
ம்
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கடா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கூடிய சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.